ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஃபேயிங் ஃபண்டன்ஸ் பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா வந்து யூட்டோப்பியா 2024 இப்போ தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சோல்ஜர் வந்து மிலிட்ரிக்கு போயிட்டு வீடு திரும்புகிறாரு. வீடு திரும்பினோன்னு வந்து தொலைஞ்சு போன ஒய்ஃபை வந்து தேடுறாரு. ஒய்ஃப் வந்து தொலைஞ்சு போயிடுறாங்க. அந்த ஒய்ஃப் வந்து தேடி போகிறாரு. அப்போது வந்து ஒரு ஃப்யூச்சரிஸ்டிக்கு ஃபென்டாஸ்டிக் பார்க்குன்னு வந்து ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே போகிறாரு. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் இருக்காங்க. நிறைய இவரையாட்டம் நிறையா பிஸ்னஸ் மேன்ஸு, அப்புறம் சோல்ஜர்ஸு, ஒவ்வொரு க்ரீக் நாட்டை சேர்ந்தவங்க, ரோம நாட்டை சேர்ந்தவங்கன்னு வந்து ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இங்கே இருக்க பொண்ணுங்களாம் நான் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுங்களை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் டேப்லேயே இருக்கும், ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து கேமில் வந்து கேரக்டர் செலக்ட் பண்ணுற மாதிரி யாரை பிடிக்குதோ அவங்கள செலக்ட் பண்ணி வந்து அவங்கள என்ஜாய் பண்ணலாம், அவங்க கூட வாழலாம், அவங்கள லவ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து நம்ம சோல்ஜருக்கு வந்து டவுட் வருது. சோல்ஜருக்கு டவுட் வந்து என்னடா இது, இது புதுசாக சொல்கிறானுங்க, இது என்னது அப்படின்னு வந்து அவர் விசாரிக்கிறாரு. அப்புறம் அவர் ஒய்ஃப் வேறு காணாமல் போயிட்டாங்க. ஒய்ஃபை வந்து தேடுறதுக்காக தான் வந்து இதுக்குள்ளேயே இறங்குனாரு. ஏன்னா வித்தியாசமாக இருக்குது, இவன் இந்த பொண்ணுங்களாம் வந்து எங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு வந்து இவருக்கு வந்து டவுட் வருது சோல்ஜருக்கு. இந்த பொண்ணுங்களாம் வந்து எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, எப்படி இதெல்லாம், இவங்களாம் யார், அட்ரஸே தெரியாமல் ஒன்றுமே தெரியாமல் மண்டையில் யாரோ மயக்கி வச்ச மாதிரியே நடந்துகிட்ருப்பாங்க. அந்த மயக்கத்தை எல்லாத்தையுமே போக்குறதுக்கு வந்து இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவார் இந்த மிலிட்ரி ஆஃபீஸரு. இதான் தன்னோட வேலையாட்டமே வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இதுக்கு ஸ்லீப்பர் செல்லாம் எவன் காரணம், இதுக்கு முக்கியமான காரணம் யாருங்கிறத வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். அப்போ தான் வந்து தெரிய வரும் இது வந்து ஒரு உண்மையான விஷயத்துக்கும் அப்புறம் டூப்பான விஷயத்துக்கும் நடுவில் இருக்க ஒன்று, அதாவது ஒரு பேரலல் யூனிவர்ஸ் ஆட்டம், இது ஒரு இல்யூஷன் யூனிவர்ஸ் அப்படின்னு வந்து கண்டுபிடிப்பார் அந்த சோல்ஜரு. இது வந்து ரியலே கிடையாது, இது வந்து ஒரு ஃபேக்கான ஒரு வேர்ல்டு. நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னா நமக்குள்ளேயே ஒரு பேரலல் யூனிவர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து இது ஒரு ரியல் வேர்ல்டுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு பொய்யான வேர்ல்டு அப்படிங்கிறத வந்து உணர்றாரு. உணர்ந்தோன்னே வந்து அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அவர் ஒய்ஃபுக்கெலாம் வந்து பழைய ஞாபகமே இல்லை. அடிக்கடி ஞாபகம் வருது, அடிக்கடி மறந்துடுறாங்க அவங்க ஒய்ஃபை. அப்புறம் அவங்க ஒய்ஃபோட ஞாபகத்தையும் வந்து எப்படியாவது திருப்பி கொண்டு வரணும்னு வந்து முயற்சி செய்கிறாரு. ஒவ்வொரு டைம் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் வந்து அவங்க ஒய்ஃபை வந்து பார்க்குறாரு. பார்த்து வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி அவங்களோட பழைய ஞாபகத்தெல்லாம் வந்து கொண்டு வர ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் அந்த இடத்த விட்டையும் அவர் வந்து தப்பிச்சு கூட்டிகிட்டு போக வந்து பார்க்குறாரு சோல்ஜரு. இது வந்து ஒரு ஃபேக்கானது, ஒரு இல்யூஷன். டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்பைடர்மேனு நோவே ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் யூனிவர்ஸ் இன்னொரு கண்ணாடி இதுக்குள்ளே போய் வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி சீன்லாம் காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சீன் தான் வந்து இந்த படத்துலேயும் வந்து காமிச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு இல்யூஷன், ஒரு பொய்யான மாய பின்பை அமைஞ்ச ஒரு வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த வேர்ல்டுக்குள்ளெலாம் வந்து பொண்ணுங்க எல்லாத்தையும் மயக்கி வச்சுருக்காங்க. அவங்க மைண்டில் இருக்கிற எல்லாத்தையுமே அழித்து உண்மையான ஹஸ்பண்டுக்கிட்டேருந்து திருடி, அப்புறம் அவங்களோட அட்ரஸ்ஸு அவங்க மைண்டில் நான் எங்கேருந்து வந்தேன், தான் எங்கே பிறந்தேன் அப்படின்னு மொத்த டீட்டெயில்ஸுமே அழித்து அவங்களுக்கு தனக்கு தானே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து, இல்லை நீங்கள் இங்கேருந்து தான் வந்திருக்கீங்க அந்த மாதிரிலாம் வந்து அட்வைஸ் கொடுத்து அவங்க மைண்டை மழுப்பி அவங்கள வந்து தனக்கு தானே அடிமையாக வச்சு வர கஸ்டமர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணுறதும் அப்புறம் எல்லாத்தையுமே சந்தோஷமாக வச்சுக்கிறதும் தான் வந்து இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இங்கே இருக்க மேனேஜ்மெண்ட் எல்லாம் ஒவ்வொரு பொண்ணுங்களையும் கடத்தி அவங்க மைண்டில் இருக்க எல்லா மெமரியுமே அழித்து அவங்கள வந்து அவங்கள கண்ட்ரோலாக வச்சுருப்பாங்க. கண்ட்ரோலாக வச்சு தனக்கு தானே ஒரு ஃப்யூச்சர் is fantastic பார்க்குன்னு வந்து இது பில்டிங் வந்து பேர் வச்சுருக்காங்க. புதுசாக வரவங்க பணக்காரங்க கஸ்டமர்லாம் நிறையா பணம் கிடக்கறனால இந்த மாதிரி பொண்ணுங்களாம் திருடி வந்து அவங்க மெமரி ஃபுல்லாத்தையும் அழிச்சு அவங்களுக்கு அடிமையாக்கிடுறாங்க. அப்படி பொண்ணுங்களாம் திருடினதில் வந்து நம்ம தமிழ் படத்தில் வந்து பார்த்துருப்போம், விஜய் சேதுபதி நடித்த படம் இது சிந்துபாத் படம் பார்த்துருப்போம். சிந்துபாத் படத்தில் எப்படி விஜய் சேதுபதி கிளைமேக்ஸ் சீனில் போய் எல்லா பொண்ணுங்களையும் வந்து காப்பாற்றுவார். அங்கே மலேசியா, சிங்கப்பூர் போய் அந்த மாதிரி தான் இந்த படத்துலேயும் வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் அந்த சோல்ஜர் வந்து எல்லா உண்மையுமே உடச்சி தன்னோட ஒய்ஃபை மீட்டது மட்டும் பற்றாம மற்ற எல்லா பொண்ணுங்களையும் வந்து எப்படி மீட்டு கொண்டு வராரு இந்த இல்யூஷனான அந்த ஃபேக் வேர்ல்டுலேருந்து அப்படின்னு தான் வந்து படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதனால தான் வந்து யூட்டோப்பியான்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாகவும் இருக்கும். இந்த படம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.